Hi friends, welcome to KOUSI recipes. இன்றைக்கி வந்து பால் கொழுக்கட்டை. பால் கொழுக்கட்டை இன்றைக்கி வந்து சங்கடகரசதுர்தி, அதனால் இன்றைக்கி பால் கொழுக்கட்டை செஞ்சுருக்கேன். விநாயகருக்கு நெய்வேத்தியம். ஈவினிங் வந்து சங்கடகர சதுர்த்திக்கு நாம் வந்து விநாயகருக்கு வந்து அர்ச்சனை பண்ணிவிட்டு, பூ அர்ச்சனை பண்ணிவிட்டு நாம் வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சு சுவாமிக்கு வச்சோம்னா குடும்பத்துக்கு நல்லது அப்படிம்பாங்க. அதனால் வந்து நம்ம எந்த ஒரு சுண்டல் வச்சோம்னா கூட போதும், இல்லை பால் வச்சோம்னா கூட போதும். நான் வந்து எவ்வரி சங்கடகர சதுர்த்திக்கும் நான் வந்து ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வைப்பேன். இன்றைக்கி பால் கொழுக்கட்டை. இது வந்து புழுங்கல் அரிசி இருக்குல்ல, புழுங்கல் அரிசியும் பண்ணலாம். இல்லைன்னா பச்சரிசி இருக்குது பாருங்கள். பச்சரிசி மாவு வந்து நீங்கள் நல்லா கழுவி காய வச்சு நாம் எடுத்து வச்சுக்கிட்டோம்னா மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்கலாம். அரைச்சி வச்சுக்கிட்டு தேவைங்கிறப்ப நம்ம என்ன பண்ணிக்கலாம், இது வந்து நல்லா கொஞ்சம் தண்ணி கொதிக்க வச்சுட்டு அதில் வந்து மாவை போட்டு நல்லா வேக வச்சிடணும். வேக வச்சுட்டு அப்படி ஒரு கொஞ்சோண்டு தண்ணி கொதித்தோடனே அப்படியே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு கூட நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த மாவை கொட்டி அதில் கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு கிளறிட்டோம்னா நமக்கு வந்து நம்ம கொழக்கட்டை வந்து மேல் பதம் செய்வோம் பாருங்கள். அதாவது பூர்ண கொழக்கட்டைக்கெல்லாம் ஒரு மாவு தயார் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி வந்துடும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஒரு தட்டில் இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருட்டி கொழக்கட்டை மாதிரி நம்ம போட்டுக்கிட்டு தண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கணும். நான் இன்றைக்கி கொஞ்சமாக தான் செஞ்சுருக்கிறேன். தண்ணி நல்லா கொதிக்க வச்சுட்டு நாம் வந்து இது மாதிரி ஒரு சின்ன சின்ன கொழக்கட்டையாக பண்ணி நமக்கு என்ன சைஸ் தேவையோ அதை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கொதித்து நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சமாக வெல்லம் போடலாம், சர்க்கரை போடலாம். யாருக்கு என்ன தேவையோ அதை நம்ம போட்டுக்கலாம். நான் வந்து வெல்லம் தான் போட்டிருக்கிறேன். சர்க்கரை போடுறத விட வெல்லம் போடுறது டேஸ்ட்டாகவும் இருக்கும். அது அதே சமயத்தில் நமக்கு வந்து நல்லது வெல்லம் சாப்பிட்றது. இப்போ வந்து பாருங்கள், இந்த மாதிரி போட்டுட்டு இதில் நாம் வந்து தேங்காய் திருவி போட்டுக்கலாம். தேங்காய் திருவி போட்டுட்டு கூட நாம் வந்து இந்த கொழுக்கட்டை செஞ்சுக்கலாம் சங்கடகர சதுர்த்திக்கு. பாருங்கள், இப்போ ரெடி ஆகிடுச்சு. நான் ஏற்கனவே எல்லாம் செஞ்சு ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணிவிட்டு தான் உங்களுக்கு இன்றைக்கி காமிக்கிறேன். கொஞ்சமாக ஏலக்காய் தட்டி போட்டுக்கோங்க. ஏலக்காய் தட்டி போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போது நமக்கு இன்றைக்கி சங்கடகர சதுர்த்திக்கு பால் கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து நம்ம தேங்காய் பால் கூட கரைச்சி ஊற்றலாம். ஊற்றினோம்னா நல்லாயிருக்கும். அப்படி இல்லாட்டி திருவி போட்டால் கூட நல்லாயிருக்கும். ஈவினிங்கில் வந்து கொஞ்சம் வந்து வயசானவங்க எல்லோரும் சாப்பிட்டா கொஞ்சம் ஜீரணமாகாது. அதனால நம்ம என்ன பண்ணிக்கலாம், வெறுமனையாக வந்து வெல்லம் போட்டு கூட செஞ்சுக்கலாம். பாருங்கள், எவ்வளோ நல்லாயிருக்கு. இன்றைக்கி வந்து கொழுக்கட்டை வந்து சங்கடகர சதுர்த்திக்கு வந்து பால் கொழுக்கட்டை வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இது வந்து ஃபஸ்ட்லேருந்து எப்படி செய்கிறதுங்கிற இதில் வந்து நான் லிங்க் கொடுக்குறேன். அதை பார்த்து வந்து நீங்கள் செஞ்சுக்கலாம். இன்றைக்கி வந்து நான் வந்து டேரெக்டாக எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு நான் உங்களுக்கு வந்து இப்போ வந்து இது வீடியோ போட்டிருக்கிறேன். ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்திக்கும் நீங்கள் வந்து சப்போஸ் வந்து நம்மளால் நெய்வேத்தியம் வைக்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, வெறும் பால் மார்னிங் எந்திரிச்ச உடனே காலையில் விநாயகருக்கு பால் வைக்கிறது ரொம்ப நல்லது. எவ்ரிடே நான் வந்து எவ்ரிடே வைப்பேன் பால் வந்து. நம்ம முடியாதவங்க சங்கடகர சதுர்த்திக்கு கண்டிப்பாக பால் வைங்க விநாயகருக்கு. அந்த மாதிரி வச்சோம்னா ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், நமக்கு கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. பால் கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. எப்படி வெந்துருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நான் இதில் வந்து உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன், பால் கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுங்கிறது. ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கிறேன் பால் கொழுக்கட்டை. உங்களுக்கு இதில் நான் லிங்க் தரேன். நீங்கள் அதை பார்த்துட்டு கூட நீங்கள் வீட்டில் வந்து பால் கொழுக்கட்டை செஞ்சுக்கலாம். இது வந்து சின்ன குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. வயசானவங்களுக்கும் இது வந்து ஈஸியாக வந்து ஸ்மூத்தாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு இந்த கொழுக்கட்டை வந்து. ஏன்னா தண்ணியில் நம்ம நல்லா வேக வச்சிடுறோம்ல, அதனால் நல்லாயிருக்கும். Okay, bye friends.